நீங்க அடிக்கடி கவனச்சிதறலுக்கு ஆளாகி முக்கியமான வேலைகளை விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை செஞ்சுட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம கவனம் சராசரியா நாற்பது செகண்டுக்கு ஒருக்கா வேற விஷயத்துக்கு போகுதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் நீங்க நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் எதுவுமே செய்யாத மாதிரி உங்களுக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம டயர்டாவும் ஃபீல் பண்றீங்க. ஆனா நீங்க வளர்த்துக்க வேண்டிய முக்கியமான திறமை என்னன்னா, முக்கியமான விஷயங்கள்ல உங்க மனசை ஒருமுகப்படுத்துறது தான். அதுதான் உங்க வாழ்க்கையை மாத்தும், உங்க வருமானத்தை அதிகப்படுத்தும், உங்க சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். இது ஒரு ரகசியம் மாதிரி, வேற யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இந்த வீடியோல கிறிஸ் பெய்லி எழுதின ஹைப்பர் ஃபோகஸ்னு ஒரு சூப்பர் புத்தகத்தை வச்சு எப்படி குறைஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு அதிகமா சம்பாதிக்கிறதுன்னு சொல்ல போறேன். இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நாற்பத்தி ஏழு சதவீதம் நேரம் எதை கவனிக்கிறீங்கன்னே உங்களுக்கு தெரியாம இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க பன்னிரண்டு மணி நேரம் முழிச்சிருந்தா அதுல ஆறு மணி நேரம் என்ன பண்றோம்னே தெரியாம இருக்கீங்க. யோசிச்சு பாருங்க, ஆறு மணி நேரம் அது எவ்வளவு பெரிய விஷயம். உதாரணத்துக்கு நீங்க கார் ஓட்ட கத்துக்கிறப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து பண்ணுவீங்க. போக போக அது தானாவே வந்துரும். அதே மாதிரி ஆபீஸுக்கு போற ரூட், வீட்டுக்கு போற ரூட், கடைக்கு போற ரூட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசுல பதிஞ்சிருக்கும். இப்ப திடீர்னு நீங்க எப்பவும் போற ரோட்டுக்கு பக்கத்துல புதுசா ஒரு ரோடு போட்டிருக்காங்கன்னு வைங்க. அந்த புது ரோட்ல போனா நீங்க ஆபீஸுக்கு ரெண்டு மடங்கு சீக்கிரமாவும் பாதுகாப்பாவும் போக முடியும். அப்போ அந்த ரோட்ல போக ஆசைப்படுவீங்களா? கண்டிப்பா ஆசைப்படுவீங்க. ஆனா நீங்க எப்பவும் போற வழியிலேயே உங்க கவனம் இருந்தா புது ரோடு இருக்கிறதே உங்களுக்கு தெரியாம போயிடும். இதுதான் உண்மை. இது உங்க வாழ்க்கையோட மத்த விஷயங்கள்லயும் நடக்கும். நீங்க சுத்தி பார்க்காம எதுல கவனம் செலுத்தணும்னு யோசிக்காம இருந்தா உங்க மனசு அதே பழைய பாதையிலேயே உங்களை கூட்டிட்டு போகும். முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாம போயிடும். அதனாலதான் உங்க கவனத்தை சரியான விஷயத்துல செலுத்தணும்னு சொல்றது. உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்துறதுக்காக நான் நாலு வழிகளை சொல்ல போறேன். இது ஒரு மந்திரம் மாதிரி. முதலாவது, கவனத்தோட ஆரம்பம் உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க எதை கவனிச்சுட்டு இருக்கீங்கன்னு பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க கவனம் எதுல இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு டைம் செட் பண்ணி அப்போ நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு யோசிங்க. நீங்க உங்க இலக்கை நோக்கி போகும் விஷயங்களை கவனிக்கிறீங்களா, இல்லாட்டி எதுவுமே இல்லாம ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு இருக்கீங்களான்னு பாருங்க. இல்ல முக்கியம் இல்லாத சின்ன விஷயங்களை கவனிச்சுட்டு இருக்கீங்களான்னு பாருங்க. உங்க கவனம் ஒரு காந்தம் மாதிரி, எதுல ஒட்டுதோ அதுதான் பெருசாகும். நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான கேள்விகள் இருக்கு. இது உங்களுக்கான உளவியல் டெஸ்ட் மாதிரி. ஒன்னு, என் நேரத்தை நான் எப்படி செலவழிச்சேன்? அதாவது நீங்க அதிகமா டிவி பார்த்துட்டோ இல்லாட்டி மொபைல்லையே நோண்டிட்டு இருக்கீங்களான்னு உங்களையே கேளுங்க. ரெண்டு, நான் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயத்திலிருந்து என்னை எது திசை திருப்புது? உதாரணமா சொல்லணும்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணும்போது இல்லாட்டி இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி பாக்குறப்ப உங்க கவனம் திசை மாறுதான்னு உங்களையே கேளுங்க. இப்போதைக்கு இந்த விஷயங்களை வச்சு நீங்க வேற எதுவும் பண்ண தேவையில்லை. எது நடக்குதுன்னு தெரிஞ்சாலே அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நீங்க அடிக்கடி கவனச்சிதறல் அடையிறீங்கன்னு புரிஞ்சுக்குவீங்க. போக போக அதிகமா கவனமா இருப்பீங்க.
உங்க கவனம் ஒருமுகப்படுத்துற திறன் அதிகமாகும். நீங்க ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. உங்க கவனம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். உங்க கவனத்தை எப்படி யூஸ் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ரெண்டாவது படி என்னன்னா, நீங்க எதுல கவனம் செலுத்தணுமோ அதை தேர்ந்தெடுக்கணும். ஒரு விஷயத்தை கவனிக்கிறதுக்கு முன்னாடி நாலு விஷயத்தை கவனிங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்னு, நீங்க செய்யும் சில விஷயங்களால தான் நிறைய பலன் கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நீங்க பத்து விஷயம் செய்றீங்கன்னா அதுல ரெண்டு விஷயத்துல தான் அதிக பலன் கிடைக்கும். எப்பவும் இருபதுக்கு எண்பது என்ற விதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ரகசியம் மாதிரி. ரெண்டாவது, மூணின் விதியை யூஸ் பண்ணி முக்கியமான வேலையை கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு நாளோட ஆரம்பத்திலையும் அன்னைக்கு நீங்க முடிக்க வேண்டிய முக்கியமான மூணு விஷயத்தை தேர்ந்தெடுங்க. உதாரணத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கணும்னா அதுல என்ன முக்கியமோ அதை மூணா பிரிச்சுக்கோங்க. இதை நீங்க ஒரு வாரத்திலேயோ இல்ல ஒரு மாசத்திலேயோ இல்ல மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ கூட பண்ணலாம். நீங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் விட முக்கியமான மூணு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுனால கவனச்சிதறல்களை தடுக்கலாம். நீங்க உங்க லட்சியத்தை அடையிறதுக்கு இது ஒரு ஷார்ட்கட். மூணாவது, உங்களால முடிக்க முடிகிற சவால்களை மட்டும் எப்பவும் தேர்ந்தெடுங்க. உங்க திறமைக்கு ஏத்த சவால்களை தேர்ந்தெடுங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு லெவல் கேம் விளையாடுறீங்கன்னு வைங்க. ரொம்ப ஈஸியான லெவல்ல விளையாடினா உங்களுக்கு போர் அடிக்கும். ரொம்ப கஷ்டமான லெவல்ல விளையாடினா அது உங்களை சோர்வடைய செஞ்சிடும். அதனால கரெக்டான லெவல்ல விளையாடுங்க. இதுதான் உங்க வெற்றிக்கான ரகசியம். நாலாவதா, உங்க வேலையை சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியையும் தெளிவா எழுதுங்க. உதாரணத்துக்கு ஜிம்முக்கு போறதுன்னு சொல்றதுக்கு பதிலா மத்தியானம் சாப்பிட்டுட்டு இருபது நிமிஷம் ஜிம்முல உடற்பயிற்சி செய்யறதுன்னு எழுதணும். இதனால வேலை ஈஸியா தெரியும், முடிக்கவும் ஈஸியா இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருக்கான், அவனை வெளியே கொண்டு வாங்க. சரி, இப்ப நீங்க hyperfocus பண்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இது வரைக்கும் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னா, எது உங்களோட கவனத்தை திசை திருப்பும், உங்க இலக்கை அடைய விடாம தடுக்கும்னு பார்த்தீங்க. hyperfocos பண்ண வேண்டிய முக்கியமான வேலைகளை தேர்ந்தெடுத்தீங்க. அந்த வேலைகளை சின்ன சின்ன பகுதிகளை பிரிச்சுக்கிட்டீங்க. இப்ப மூணாவது படி, அதாவது உண்மையான hyperfocos பண்ற நேரம் வந்துடுச்சு. ஆரம்பத்துல hyperfocos பண்றது ரொம்ப சுலபமா இருக்காது. உங்க கவனம் அடிக்கடி திசை திரும்புற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க, இது சகஜம்தான். இந்த தடையை தாண்டறதுக்கு சில விஷயங்கள் சொல்றேன். ஒன்னு, கொஞ்ச நேரத்துல hyperfocos பண்ண ஆரம்பிங்க. பத்து நிமிஷம் கவனம் செலுத்துறது ஒரு மணி நேரம் கவனம் செலுத்துறதை விட ஈஸி. கொஞ்சமா ஆரம்பிச்சு சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. நீங்க ஒரு சாதனையாளனா மாறுறதுக்கு இதுதான் வழி. ரெண்டு, தினமும் hyperfocos பயிற்சி செய்யுங்க. கொஞ்ச நேரம் ஆனாலும் பரவாயில்லை. மூணு, நீங்க எனக்கு டைம் இல்லைன்னு எப்பெல்லாம் சொல்றீங்களோ அப்போல்லாம் யோசிங்க. உண்மையை சொல்ல போனா எல்லா விஷயங்களுக்கும் உங்ககிட்ட டைம் இருக்கு. ஆனா நீங்க அந்த நேரத்தை வேற விஷயத்துக்கு யூஸ் பண்றீங்க. உதாரணத்துக்கு சமைக்க டைம் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா சமையல் உங்களுக்கு பிடிக்காததா இருக்குன்னு அர்த்தம். நீங்க எதையாவது தள்ளி போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் உங்களை இன்னொருத்தர் உதவி கேட்க சொல்லுதுன்னு அர்த்தம். முடிஞ்சா நீங்க தள்ளி போடுற விஷயத்தை வேற யாரையாவது பண்ண சொல்லுங்க. நாலு, ரீசார்ஜ் பண்ணுங்க. உங்க கவனம் முழுசும் ஒரு விஷயத்துல செஞ்சா அது உங்களை களைப்படைய செய்யும். நீங்க களைப்பா இருந்தீங்கன்னா ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துறது கஷ்டம். அதனால ரீசார்ஜ் பண்றது அவசியம். ரீசார்ஜ் பண்றதுன்னா மெடிடேஷன் பண்றது, பார்க்குக்கு போறது, இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது செய்யறதுன்னு அர்த்தம். அஞ்சு, போதுமான தூக்கம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. தூக்கம் முக்கியமானது. நீங்க சரியா தூங்கலைன்னா எந்த டிப்ஸையும் யூஸ் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லாம போகும். தூக்கம் உங்க வெற்றிக்கு ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. நாலாவது, உங்க மனசை அலைய விடுங்க. நீங்க யோசிக்கலாம், என்னது இது, ஒரு பக்கம் மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் மனசை அலைய விடணும்னு சொல்றீங்களே. ஆமா, நீங்க கரெக்டா தான் கேக்குறீங்க. ஆனா உண்மை என்னன்னா, எப்பவும் ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்திட்டே இருக்க முடியாது. ஒரு எட்டு மணி நேரம் ஒரே விஷயத்துல கவனம் செலுத்தி பாருங்க, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு நல்ல ஐடியாக்கள் கிடைக்கணும்னாலும் ஏதாவது பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னாலும் ஒரு விஷயத்துல மட்டுமே கவனம் செலுத்தாம இருக்கும் போதுதான் அது கிடைக்கும். அது குளிக்கும் போதோ இல்ல தூக்கம் வரும்போது இல்ல பார்க்ல சுத்தும் போதோ கிடைக்கும். இதைத்தான் கவனத்தை சிதற விடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தாம இருக்கிறது. உங்க மனசு தானா சுத்துறப்ப அது நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணும். நீங்க நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட நிறைய கனெக்ஷன் இருக்கும். அது உங்களை மேலும் கிரியேட்டிவ் ஆக்கும். அதனால கிரியேட்டிவா இருக்கணும்னா பலவித அனுபவங்களை பாருங்க, நல்ல விஷயங்களை கத்துக்கோங்க. சில டிப்ஸ் சொல்றேன். ஒன்னு, நீங்க என்டர்டெயின்மெண்ட் குப்பை பாக்குறத விடணும்னு இல்ல, ஆனா அது உங்க நேரத்தை அதிகமா சாப்பிடாம பாத்துக்கோங்க. ரெண்டு, உங்க மனசை ஃப்ரீயா அலைய விடுங்க, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை குறிச்சுக்கோங்க. மூணு, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்து அதை தீர்க்க முடியலன்னா அதை நாளைக்கு பாத்துக்கலாம். நீங்க தூங்குறப்ப உங்க மனசு அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கும், தானா அதை தீர்க்க பார்க்கும். நாலு, உங்க பிரச்சனைகளை எழுதுங்க. உங்க மனசு அதை பத்தி தானா யோசிச்சுட்டே இருக்கும். அஞ்சு, உங்க மனசுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கிட்டு உங்க மனசு அந்த பிரச்சனையை வெவ்வேறு விதமா யோசிக்க விடுங்க. இதை புள்ளிகளை இணைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் உங்க மூளை நீங்க மனசை ஃப்ரீயா விடும்போது செய்யும். இது உங்களோட பலவிதமான விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி பார்க்க வைக்கும். இதனால உங்களுக்கு புது ஐடியாஸ் கிடைக்கும். ஹைப்பர் போக்கஸ்க்கு மாறாக மனசை ஃப்ரீயா விடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் தேவையில்லை. அதனால நீங்க ஹைப்பர் போக்கஸுக்கு கொடுக்கிற பிரேக்ல கூட இதை யூஸ் பண்ணி உங்க மனசுக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம். உங்க மனசுக்கு ரெஸ்ட் கொடுக்க நீங்க செய்யறது ரொம்ப கஷ்டம் இல்லாத உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணும். உதாரணத்துக்கு இமெயில் படிக்கிறதுக்கு பதிலா ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட் கூட பேசினா உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண வைக்கும். மனசை ஃப்ரீயா விடுறது உங்களை கிரியேட்டிவ் ஆக்குறது மட்டும் இல்லாம ஹைப்பர் போக்கஸ்ல இருந்து உங்க மனசுக்கு ரெஸ்ட் கொடுக்கவும் ஹெல்ப் பண்ணும். நீங்க எவ்வளவு மனசை ஃப்ரீயா விடுறீங்களோ அவ்வளவு உங்க முக்கியமான வேலைகளை பார்க்க உங்க மனசுல எனர்ஜி கிடைக்கும். சுருக்கமா சொன்னா இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணின நாலு ஸ்டெப்ஸையும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் உங்களோட வெற்றிக்கு ஒரு சின்ன ரகசியம். ஒன்னு, நீங்க எதை கவனிக்கிறீங்கன்னு பார்க்க ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. ரெண்டு, ஹைப்பர் போக்கஸ் பண்ண ஒரு வேலையை தேர்ந்தெடுங்க. அந்த வேலை ஈஸியாவும் இல்லாம ரொம்ப கஷ்டமாவும் இல்லாம இருக்கணும். அந்த வேலையை சின்ன சின்னதா பிரிக்கவும் மறந்துடாதீங்க. மூணு, ஹைப்பர் போக்கஸ் பண்ண வேண்டிய நேரம். உங்க ஆரம்ப கால தடையை தாண்டி வர கொஞ்ச நேரம் போதும். உதாரணத்துக்கு பத்து நிமிஷம் போதும். நாலு, மனசை அலைய விடுங்க. உங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் யோசிக்க விடுங்க. போரடிச்சாலும் பரவாயில்ல. இதுதான் இன்னைக்கு நாம கத்துக்கிட்டது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.